அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Safeenasafi vlog. இன்றைக்கி என்ன விலாக் பார்க்க போகிறோம்னா, சிங்கப்பூர்லேருந்து சித்தி வந்திருக்கா. வீடு கட்டி குடி பூந்ததுக்கு சாப்பாடு கொடுக்குறா. அங்கே தான் போயிட்டுருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாப்பாடெல்லாம் எல்லாம் ரெடி ஆகிடுச்சி. இப்போ எல்லாத்தையும் பேக் பண்ணிகிட்ருக்காங்க, பாக்ஸில் போட்டுட்ருக்காங்க பாருங்கள். இந்த பாக்ஸில் மட்டன் பிரியாணி வச்சு ஒரு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வச்சு பாக்ஸ் போட்டுருவோம். இன்னொரு பாக்ஸில் புளிப்பு பச்சடி, இன்னொரு பாக்ஸில் வெங்காய சட்னி, இன்னொரு பாக்ஸில் பிரியாணி வச்சு ஒரு பையில் போட்டு கொடுத்து விடுவோம். ஃபேமிலி எல்லாருக்கும் வீட்டுக்கு கொடுத்து விட்டாச்சு. இந்த பேக் பண்ணி வச்சுருக்க பாருங்கள். இது எல்லாத்தையும் ஃபேமிலியில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் கொடுத்து விட்டோம். பாக்ஸ் எல்லாத்தையும் பேக் பண்ணி ஃபேமிலிக்கு எல்லாத்தையும் அனுப்பி விட்டுட்டு நாங்கள் சாப்பிட உட்காந்தோம். எங்களுக்கு எல்லாத்துக்கும் பிளேட்டில் வந்துருச்சு சாப்பாடு. எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டோம். குட்டீஸ்லாம் உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிட உட்காந்தோம். குட்டீஸ்லாம் எல்லாம் ஒன்றா உட்காந்து என்ஜாய் பண்ணிக்கிட்டு சாப்பிட்டா. நான், அம்மா, தங்கச்சி, சித்தி, மாமி எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டோம். செம்ம ஜாலியாக இருந்துச்சு. மட்டன் பிரியாணியும் சூப்பராக இருந்துச்சு. வெங்காய சட்னி, பிர்னி, புளிப்பு பச்சடி எல்லாமே சூப்பராக செஞ்சுருந்தாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. சின்னாப்பாவோட ஃபேமிலி எல்லோரும் சிங்கப்பூரில் வந்திருக்காங்க. அவங்களுக்கு சித்தி சாப்பாடு வச்சு கொடுத்துட்ருக்கு. அதனால் எங்களோட சித்தி சாப்பிடல. மணி ரெண்டாயிடுச்சுன்னு சித்தி எங்களையெல்லாம் சாப்பிட சொல்லிடுச்சு. அதனால் நாங்கள் எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு அப்படியே பேசிட்டு குட்டீஸ் எல்லாம் ஃபோட்டோ வீடியோலாம் எடுத்துக்கிட்டு இருந்தோம். சாப்பிட்டுட்டு வந்து எங்களோட உட்காந்து பேசிகிட்டு இருந்துச்சு. ஜாலியாக பேசிக்கிட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு ஃபோட்டோ வீடியோலாம் எடுத்துக்கிட்டு இருந்தோம். கொலை விளக்கு எப்படி கலர் கலராக மாறுதுன்னு சூப்பராக வயலட்டு, ப்ளூ, ரெட்டு, க்ரீனு எல்லா கலர்லேயும் மாறுது. சூப்பராக இருக்குது கொலை விளக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அப்புறம் அப்படியே பேசிகிட்டு இருந்துட்டு ஈவினிங் ஆகிடுச்சி. அப்படியே ஊருக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Safeena Safi vlog like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்டு ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.